அமெரிக்க வாழ் தமிழர்களை சிகாகோவில் இன்று சந்தித்து உரையாடுகிறார் முதலமைச்சர் MK Stalin. Texas, Florida உள்ளிட்ட மாகாணங்களில் இருந்து சிகாகோ வந்து குவியும் தமிழ் உறவுகள். தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு சவரன் தங்கம் 53,440 ரூபாய்க்கு விற்பனை. கிருஷ்ணகிரி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மேலும் இருவர் கைது. முக்கிய குற்றவாளியான சிவராமனின் நண்பரும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான கருணாகரன் கைது செய்யப்பட்டு விசாரணை. தமிழ்நாட்டில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெற்ற போது பாஜக ஆளும் மாநிலங்களில் பாலியல் வன்கொடுமைகளும் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்களும் அரங்கேறின. அரசியல் விமர்சகர் துருவ் ரதி கடும் விமர்சனம். மணிப்பூர் மாநில முன்னாள் முதலமைச்சர் வீட்டின் மீது ராக்கெட் குண்டு வீசி தாக்குதல். ஒருவர் உயிரிழப்பு, 5 பேர் காயம். மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூரில் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்து. 2 பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கியதால் பரபரப்பு. குறைந்த வேகத்தில் ரயில் இயக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு வழிபாடு. சென்னை பிள்ளையார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் உள்ள கோயில்களில் மக்கள் வழிபாடு. வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் 9வது நாள் தேர் திருவிழா கோலாகலம். இன்று இரவு பெரிய தேர்பவனி திருவிழா நடைபெற உள்ளதால் ஏராளமானோர் வருகை. காச நோய்க்கான புதிய சிகிச்சை முறைக்கு ஒன்றிய சுகாதார அமைச்சகம் ஒப்புதல். 2030ஆம் ஆண்டிற்குள் காச நோயை ஒழிக்க உலக அளவில் இலக்கு நிர்ணயம். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பெண் யானை பாதுகாப்பில் தூங்கிய காட்டு யானைகள். யானை கூட்டம் ஓய்வெடுக்கும் காட்சிகள் இணையத்தில் வைரல். பாலியல் வழக்கில் தன்னை சிக்க வைக்க சதி திட்டம். கேரள முதல்வர் டிஜிபியிடம் நடிகர் நிவின் பாலி புகார்.
பாரா ஒலிம்பிக்கில் வெண்கலம் வென்று சாதனை படைத்த ஒசூர் வீராங்கனை. சொந்த ஊர் திரும்பியவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. ரஷ்யா மீதான தாக்குதலை அதிகரிக்க கூடுதல் ஆயுதங்கள் கோரும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. உக்ரைனின் கோரிக்கையை ஏற்க அமெரிக்கா மறுப்பு.